2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். இவ்விதமாய் சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜ அரண்மனையும் கட்டி தீர்த்தான். கர்த்தருடைய ஆலயத்திலும் அவன் அரண்மனையிலும் சாலமோன் செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமாயிற்று. செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமாயிற்று. சாலமோன் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தன் மனதில் நினைத்தானோ அது எல்லாமே அவனுக்கு கைகூடி வந்தது, அனுகூலமானது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அனுகூலம் என்று சொன்னால் ஏற்ற வகையில் அமைவது. எல்லா காரியமும் நமக்கு சாதகமாக அமைவதுக்கு பேர் தான் அனுகூலம் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, இந்த சாலமோன் 2 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல அவர் என்ன செய்கிறார் என்று வாசித்து பாருங்கள். 2 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். சாலமோன் கர்த்தருடைய நாமத்திற்கு ஒரு ஆலயத்தையும் தன் ராஜரீகத்திற்கு ஒரு அரண்மனையையும் கட்ட நிர்ணயம் பண்ணி, அப்படி ஒரு திட்டம், ஒரு தீர்மானத்தை உள்ளத்துல அவர் எடுக்கிறார். இங்க 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம், செய்ய மனதா இருந்ததெல்லாம் அனுகூலமாயிற்று. கர்த்தருடைய நாமத்தினால கர்த்தருடைய ஊழியனாய் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், இந்த ஆண்டிலே நீங்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ நினைக்கிறீர்களோ அது எல்லாம் உங்களுக்கு வாய்க்கும், அது எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகும். ஹல்லேலூயா. உங்க பக்கத்துல உங்க கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க இந்த வருஷத்துல செய்ய மனதா இருக்கிறதெல்லாம் அனுகூலமாகும். ஹல்லேலூயா. சாலமோன் செய்ய மனதா இருந்ததெல்லாம் அனுகூலமானது. பாருங்க, 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 9ஆம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். முதலாவது எப்படி சாலமோன் செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமானதுன்னு பார்த்தா, முதலாவது கர்த்தர் அவனுக்கு அனுகூலமா இருந்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் அவனுக்கு அனுகூலமா, முதல் காரியம் அதுதான். தேவன் அவனுக்கு அனுகூலமா இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். 7ஆம் வசனத்துல வாசித்தோம், அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி நீர் விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொன்னார். இப்போ சாலமோன் ஞானத்தை கேட்கிறார். இது கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமா இருந்தபடினாலே அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் நீடித்த ஆயுள் நாட்களையும் கர்த்தர் அவனுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக அதே 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது தீருவின் ராஜாவாகிய ஈராம் சாலமோனுக்கு பிரதியுத்தரமாக, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சிநேகித்ததினால் உம்மை அவர்கள் மேல் ராஜாவாக வைத்தார். கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தையும் தமது ராஜ்யத்திற்கு ஒரு அரண்மனையும் கட்டத்தக்க யுக்தியும் புத்தியும் உடைய ஞானமுள்ள குமாரனை தாவீது ராஜாவுக்கு கட்டளையிட்டவராகிய வானத்தையும் பூமியும் உண்டாக்கின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்பொழுதும் ஈராம் அபி என்னும் புத்திமானாகிய நிபுணனை அனுப்புகிறேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, சாலமோனுக்கு ராஜாவின் கண்களிலே தயை கிடைத்தது. ராஜா அனுகூலமாயிருந்தான். முதலாவது கர்த்தர் அனுகூலமா இருந்தாரு. ரெண்டாவது அதிகாரிகள், ராஜாக்கள் அவர்கள் அனுகூலமா இருந்தாங்க. இந்த ஆண்டிலும் கூட கர்த்தர் நீங்க மனதில் நினைத்திருக்கிற காரியம் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாகும்படி முதலாவது கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமா இருப்பாரு. இரண்டாவது அதிகாரிகள், அதிகாரங்கள் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். அடுத்ததாக பார்க்கும் பொழுது 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம்.
இப்பொழுதும் என் தகப்பனாகிய தாவீது குறித்தவர்களும் என்னிடத்தில் யூதாவிலும் எருசலேமிலும்
இருக்கிறவர்களுமாகிய நிபுணரோடு பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும்
நிபுணரோடு பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் நூலிலும் இரத்தாம்பர நூலிலும் சிவப்பு நூலிலும் இளநீல நூலிலும் வேலை செய்ய வேலை செய்ய அறிந்தவனுமாகிய ஒரு மனுஷன்.
வேலை செய்ய நிபுணனும் ஒரு மனுஷனை என்னிடத்தில் அனுப்பும் என்று சொல்லி சாலமோன் ஈராம் ராஜாவிடத்துல கேட்கிறார். அதே தான் அதே அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தில் ஈராம் என்ன சொல்றாரு? இப்படிப்பட்ட புத்தி உள்ள நிபுணனாகிய அபி என்கிற ஒரு மனிதனை அனுப்புகிறேன் என்று சொல்கிறார். மூணாவது, மனிதர்கள் அனுகூலமா இருந்தார்கள். சாலமோன் உள்ளத்துல நினைத்தது இரண்டு காரியம். ஒன்று, தேவனுக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும். இரண்டாவது, தனக்கான ஒரு அரண்மனையை கட்ட வேண்டும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இரண்டு காரியங்கள் இந்த ஆண்டிலே உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அது என்னவென்றால், கர்த்தருக்காக தேவனுடைய ஆலயத்துக்காக நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, தேவனுடைய ஊழியத்தில் ராஜ்யத்தில் நீங்கள் எதையெல்லாம் நீங்கள் ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தருக்காக எப்படியெல்லாம் பயன்படணும்னு நினைக்கிறீங்களோ, கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக எப்படி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த ஆண்டில் உங்களுக்கு அனுகூலமாக்கி தருவார். அது மாத்திரமல்ல, நீங்கள் உங்களுக்காக, உங்கள் வீட்டிற்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் வருமானத்திற்காக, உங்களுடைய வியாபாரத்திற்காக நீங்கள் செய்ய போகிற எல்லா காரியங்களும், நீங்கள் நினைத்திருக்கிற எல்லா காரியங்களும் கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமாக்கி தருவார். ஹல்லேலூயா. ரெண்டு விஷயம் சாலமோன் மனதில் இருந்தது, ரெண்டு காரியம். ஒன்று கர்த்தருக்கான காரியம், இன்னொன்று தன்னுடைய வீட்டின் காரியம். ஹல்லேலூயா. இது ரெண்டுமே உங்க மனதில் இருக்கும் என்றால் இந்த ஆண்டில கர்த்தர் அதை உங்களுக்கு அனுகூலமாக்கி தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. செய்ய மனதா இருந்ததெல்லாம் அனுகூலமாயிற்று. முதலாவதாக சாலமோனுக்கு எப்படி அனுகூலமாக இருந்தது? கர்த்தர் அவனுக்கு அனுகூலமாக இருந்தார். இரண்டாவது அதிகாரிகள் அனுகூலமாக இருந்தார்கள். மூன்றாவது மனிதர்களை கர்த்தர் அனுகூலமாக வைத்து கொடுத்தார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது இரண்டாம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல சாலமோன் நிறைய பொருட்களை குறித்து சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அந்த அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அநேக காரியங்களை ஈராம் என்கிற ராஜாவின் இடத்திலிருந்து அவர் பெற்றுக்கொள்வார். கேதுரு மரங்களை கேட்பார், இதெல்லாம் அனுப்பி தருவாங்க. இது என்னவென்றால் பொருளாதாரத்தில் அனுகூலம். ஹல்லேலூயா. உங்கள் கையின் பிரயாசம், உங்க வருமானத்துல கர்த்தர் இந்த ஆண்டில் அனுகூலத்தை கட்டளையிடுவார். அடுத்ததாக பார்க்கும் பொழுது அதே 7ஆம் அதிகாரத்தில் தொடர்ந்து நம்ம 7ஆம் வசனத்தை தொடர்ந்து வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே சூழ்நிலைகள், சாலமோனுடைய எல்லைகள் எல்லாம் அவனுக்கு அனுகூலமாக இருந்தது. சாலமோனுடைய ராஜ்ய பாரத்தில் சாலமோனை எதிர்க்கிற யுத்தங்கள் ஒன்றும் இல்லாதபடிக்கு கர்த்தர் சாலமோனுடைய ராஜ்யத்தில் ஒரு சமாதானத்தை கட்டளையிட்டிருந்தார். ஹல்லேலூயா. இயற்கை கர்த்தருடைய நாமத்தினாலே சாலமோனுக்கு அனுகூலமாக இருந்தது. எப்படி சாலமோனுடைய உள்ளத்தில் இருந்த செய்ய நினைத்ததெல்லாம், செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமானது என்று சொல்லி பார்த்தால், கர்த்தர் அனுகூலமாக இருந்தாரு, அதிகாரிகள் அனுகூலமாக இருந்தாங்க, மனிதர்கள் அனுகூலமாக இருந்தாங்க, பொருளாதாரம் அனுகூலமாக இருந்தது, இயற்கை அனுகூலமாக இருந்தது. இப்படிப்பட்ட அந்த 5 காரியத்தையும் கர்த்தர் இந்த ஆண்டிலே உங்களுக்கும் அனுகூலமாக்கி தருவார். ஹல்லேலூயா. இனி இந்த ஆண்டில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இதை பார்க்க போகிறீங்க. இந்த வாக்குத்தத்தத்தை பார்க்கும் பொழுது நிறைவேற போகிற வாக்குத்தத்தம் அல்ல, நிறைவேறின ஒரு வாக்குத்தத்தமாக கர்த்தர் கொடுக்கிறார். யோசுவா எரிகோவை சுதந்தரிப்பதற்கு முன்பாக கர்த்தர் யோசுவாவிடத்துல சொல்லும் பொழுது எப்படி சொல்லுவார்னா, அந்த பட்டணத்தை உங்களுக்கு ஒப்பு கொடுத்தேன்னு ஆண்டவர் சொல்லுவார். ஹல்லேலூயா. அதற்கு பின்பு அதை போய் அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். இந்த ஆண்டிலும் கர்த்தர் உங்களுக்கும் இந்த வசனத்தை விசுவாசிக்கிற யாரா இருந்தாலும் அவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாரு, நீங்கள் செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமாயிற்று என்று சொல்லுவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கலாமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 86:17.
86ஆம் சங்கீதம் 17ஆம் வசனம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். ஹல்லேலூயா. இங்க சங்கீதக்காரன் கேட்கிறது, எனக்கு அனுகூலமான அடையாளத்தை காண்பித்தருளும். கர்த்தருடைய நாமத்தினால சொல்றேன், இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அனுகூலமான அடையாளம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை தேற்றுகிறதை உங்கள் பகைஞர் கண்டு வெட்கப்படத்தக்கதாக இந்த ஆண்டு கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமான அடையாளமாக வைத்திருக்கிறார். 2024 நீங்க பார்த்தாலே அது உங்கள் வாழ்க்கையில என்றைக்கும் கர்த்தர் கொண்டு வர போகிறதான அனுகூலமான அடையாளம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இங்கே சாலமோன் செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமாயிற்று. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிப்போம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். கோபுரங்கள் மேலும் அலங்க கோடிகள் மேலும் நின்று அம்புகளையும் பிரயோகிக்கிறதற்கு நிபுணரான தொழிலாளிகள் கற்பித்த அவன் எருசலேமின் மேல் உண்டாக்கினான். அப்படியே அவன் கீர்த்தி வெகு தூரம் பரமிற்று, அவன் பலப்பட மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலம் உண்டாயிற்று. இங்கே உசியா ராஜாவை குறித்து பார்க்கிறோம். இரண்டாவது பலப்படும் மட்டும் ஆச்சரியமான அனுகூலம். முதலாவது நாம் பார்த்தது செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமானது. இரண்டாவது பலப்படும் மட்டும் ஆச்சரியமான அனுகூலம் உண்டானது. ஹல்லேலூயா. உசியா ராஜா அவன் பலப்படும் மட்டாக கர்த்தர் அவனுக்கான அனுகூலமான சூழ்நிலைகளை அவன் வாழ்க்கையில உண்டாக்கி கொடுத்ததை பார்க்கிறோம். 26ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இப்படியாக நாம் வாசிக்கிறோம், தேவன் அவனுக்கு துணை நின்றார். ஹல்லேலூயா. தேவன் அவனுக்கு துணை நின்றார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் அவனுக்கு அனுகூலமாய் இருந்தபடினாலே அவன் கீர்த்தி வெகு தூரம் பரமிற்று. இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமா இருந்து உங்களை கர்த்தர் பலப்படும் மட்டும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கிறபடினாலே உங்களுடைய கீர்த்தி அநேகர் இடத்துல பரவி போகும். ஹல்லேலூயா. நீங்க ஆசீர்வாதமா இருக்கிறதை, நீங்கள் மேன்மை அடைந்திருக்கிறதை, நீங்கள் வாழ்ந்திருக்கிறதை, முன்பை விட நீங்கள் இப்பொழுது பலப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை அநேக ஜனங்களுடைய செவிகள் கேட்க போகிறது. ஹல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வாதமா இருக்கிறதை, நீங்கள் உயர்ந்த ஸ்தானத்திலும் மேன்மையான இடத்திலும் இருக்கிறதை அநேகர் கேட்பார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அங்க பார்க்கிறோம், அவன் பலன் கொண்டான். 8வது வசனத்தின் கடைசி பகுதி பார்க்கிறோம், அவன் மிகவும் பலன் கொண்டான். 9ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை பார்க்கிறோம். அவைகளை பலப்படுத்தினான். அவன் பலன் கொண்டான், மற்றவைகளை அவன் பலப்படுத்தினான். இந்த ஆண்டிலே கர்த்தருடைய ஆச்சரியமான அனுகூலம் உங்களுக்கு இருக்கிறபடினாலே நீங்களும் பலப்படுவீர்கள். நீங்கள் பலப்படுகிறது நிமித்தமாக உங்கள் வீட்டாரையும் உங்கள் வீட்டின் காரியங்களையும் மற்ற உங்களுடைய எல்லைகளையும் நீங்கள் பலப்படுத்த போகிறீர்கள். ஹல்லேலூயா. நீங்கள் பலப்படுகிறபடினாலே ஆலயத்தை, கர்த்தருடைய ஊழியத்தை நீங்க பலப்படுத்த போகிறீங்க. நீங்க பலப்படுகிறபடினாலே உங்களுடைய எல்லா காரியங்களும் பலனடைய போகிறது. ஆமென். எப்படி இந்த காரியத்தில் நான் செய்ய போறேன், எனக்கே சூழ்நிலை இப்படி இருக்குது, எனக்கே ஒன்றுமில்லை, நீங்க கடந்த ஆண்டில நினைத்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு இந்த புதிய ஆண்டில கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் நிமித்தமாக ஆச்சரியமான அனுகூலம். ஹல்லேலூயா. நீங்க பலப்படும் மட்டும் ஆச்சரியமான அனுகூலம் உண்டாகும். ஆமென். நீங்க கடந்த ஆண்டில், கடந்த நாட்களில் எதையெல்லாம் இழந்தீங்களோ, ஒருவேளை சரீர சுகத்தை இழந்திருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், குடும்பத்தில் அநேக கஷ்டங்களை சந்தித்திருக்கலாம். ஆனா இழந்த எல்லாவற்றிலும் மறுபடியும் நீங்கள் பலப்படும்படியாக, மறுபடியும் நீங்கள் உயர வரும்படியாக ஆச்சரியமான அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். உங்க பக்கத்துல உங்க கரத்தை பிடிச்சு சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் பலப்படும் மட்டும் உங்களுக்கு ஆச்சரியமான அனுகூலம் உண்டாகும். ஹல்லேலூயா. அடுத்ததாக ஒரு காரியத்தை சொல்றேன். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிப்போம். அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் இப்படியாய் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. மூன்றாவது, செல்லும் இடமெல்லாம் அனுகூலமா இருக்கும் இந்த வருஷம். ஆமென். முதலாவது செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமா இருக்கும். ரெண்டாவது, உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பலப்படும் மட்டும் ஆச்சரியமான அனுகூலம் உண்டாகும். மூன்றாவது, நீங்க செல்லுகிற இடமெல்லாம் அனுகூலம் உண்டாகும். ஹல்லேலூயா. முதல்ல நீங்க செய்ய மனதா இருக்கிறதுலெல்லாம் அனுகூலம் உண்டாகும். இரண்டாவது, நீங்கள் பலப்படும் மட்டும் ஆச்சரியமான அனுகூலம் உண்டாகும். மூன்றாவது, நீங்க செல்லுகிற இடமெல்லாம் அனுகூலம் உண்டாகும். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் எந்த காரியத்திற்காக, எந்த விஷயங்களுக்காக நீங்கள் யாரை போய் சந்திக்கிறீர்களோ, எங்கே செல்லுகிறீர்களோ, அங்கே கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலையை உண்டாக்கி இருப்பார். நான் வாசித்த இந்த மூன்று நபர்களுடைய வாழ்க்கையில, சாலமோனுடைய வாழ்க்கையிலும் சரி, உசியா ராஜாவுடைய வாழ்க்கையிலும் சரி, இப்பொழுது வாசிக்கிற எசேக்கியா ராஜாவுடைய வாழ்க்கையிலும் சரி, கர்த்தர் அவனோடு இருந்தார் என்ற அந்த ஒரு வார்த்தையை பார்க்கிறோம். முதலாவது அனுகூலம், கர்த்தர் இருந்தா போதும், மற்ற எல்லாமே தானாக அந்த அனுகூலத்துல வந்து சேர்ந்துரும். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த ஆண்டில் உங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர் 100க்கு 100 உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறார்னு அர்த்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, இந்த அனுகூலத்தை நம்முடைய வாழ்க்கையில பெறுவதற்கு என்ன செய்யணும்னு பார்க்கும் பொழுது, அதே 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனத்தை நாம் வாசிப்பதற்கு முன்பாக 3ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அவன் தன் தகப்பனாகிய தாவீது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். முதலாவது இந்த அனுகூலமான ஆசீர்வாதத்தை, வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்தரிக்கணும்னா கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்ய வேண்டும். 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிர தோப்புகளை வெட்டி மோசே பண்ணியிருந்த வெண்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இரண்டாவது காரியம், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை உங்க வாழ்க்கையில வேரோடு கூட பிடுங்கி எறிய வேண்டும், உடைத்து தகர்க்க வேண்டும். ஹல்லேலூயா. முதலாவது கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்யணும். இரண்டாவது, கர்த்தருக்கு பிரியமில்லாத, கர்த்தருக்கு கோபம் மூட்டுகிற காரியம் எதுவா இருந்தாலும் அதை உங்க வாழ்க்கையிலிருந்து நீங்கள் தகர்க்க வேண்டும், அதை உடைக்க வேண்டும், அதை வெட்டி போட வேண்டும். அது ஒருவேளை கர்த்தருக்கு பிரியமில்லாத சிநேகிதர்களா இருக்கலாம், அல்லது கர்த்தருக்கு பிரியமில்லாத உங்களுடைய பழக்க வழக்கங்களா இருக்கலாம். கர்த்தருக்கு பிரியமில்லாத எந்த ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில் இருக்கிறதோ அதை நீங்கள் முற்றிலுமாக நீங்க தான் தகர்த்து போடணும். நீங்கள் அதை தகர்த்து போடும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் செல்லுகிற இடமெல்லாம் அனுகூலமாகும், நீங்கள் செய்ய மனதாய் இருக்கிறதெல்லாம் அனுகூலமாகும், நீங்கள் பலப்படும் மட்டும் ஆச்சரியமான அனுகூலம் உண்டாகும். அடுத்ததாக அதே வசனத்தை பார்க்கும் பொழுது தொடர்ந்து 5ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அவன் இஸ்ரவேலின் தேவனாக கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாக்களில் எல்லாம் அவனை போல் ஒருவனும் இருந்ததில்லை. மூன்றாவது, கர்த்தர் மேல் இருக்கிற நம்பிக்கை அசைக்க முடியாததா இருக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தரை மாத்திரம் நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். உங்களையோ உங்களுடைய கைகளின் பிரயாசங்களையோ உங்களோடு கூட இருக்கிற நபர்களையோ சொந்தங்களையோ பணங்களையோ செல்வாக்குகளையோ எந்த விதமான உங்களுடைய பலத்தையோ நீங்கள் ஒரு நாளும் நம்பக்கூடாது, நம்பிக்கை வைக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய நம்பிக்கையை கர்த்தர் மேல மாத்திரம் வைக்கணும். ஹல்லேலூயா. நான்காவதாக பார்க்கும் பொழுது 6வது வசனத்துல வாசிக்கிறோம், அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல். அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒரு நாளும் கர்த்தரை விட்டு பின்மாற்றமான வாழ்க்கைக்கு போய்விடக்கூடாது. நல்ல புதிய ஆண்டை துவங்கும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தேவ சமூகத்தில் கர்த்தர் புதிய ஆண்டை துவக்க செய்து விசேஷித்த ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுதந்திரிப்பதற்கு, இந்த வாக்குத்தத்தம் என்ன நோக்கத்திற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த நோக்கம் உங்க வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் நிறைவேறுவதற்கு நீங்கள் சொல்லப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு நீங்க பின்வாங்கவே கூடாது. ஹல்லேலூயா. இங்க பார்க்கிறோம், எசேக்கியா கர்த்தரை விட்டு பின்வாங்கல. அடுத்ததாக தொடர்ந்து பார்க்கிறோம், அவரை சார்ந்திருந்து. ஐந்தாவது காரியம், எல்லா சூழ்நிலையிலும் நீங்க சார்ந்து கொள்ள வேண்டியது யார் என்றால் கர்த்தர் ஒருவரே மாத்திரமே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் ஒருவரே மாத்திரமே நீங்கள் சார்ந்து கொள்ள வேண்டும். அதே ஆறாம் வசனத்தில் பார்க்கிறோம், கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடி அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். வேத வசனத்தின்படி, வேதம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறதோ, ஆவியானவர் உங்களுக்கு என்ன போதிக்கிறாரோ அதன்படி நீங்கள் வாழ்க்கையில நீங்கள் வாழ வேண்டும். ஆமென். ஆறு காரியத்தை நான் சொன்னேன். முதலாவது, கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானது செய்யணும். இரண்டாவது, கர்த்தருக்கு பிரியமில்லாததை நீங்கள் அழித்து போடணும். மூன்றாவது, கர்த்தரை மாத்திரம் நம்பணும். நான்காவது, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகக்கூடாது. ஐந்தாவது, எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நேரங்களிலும் கர்த்தரையே நீங்க என்ன பண்ணணும்? சார்ந்து கொள்ளணும். அப்பா நீங்க தான், உங்களை விட்டா எனக்கு யாரும் இல்லை, நீங்க வாழ்ந்து பாருங்க, எல்லா ஜனங்களையும் பார்க்கலாம், கர்த்தர் உங்களை உயர வைப்பார். ஹல்லேலூயா. அவரை சார்ந்து கொண்ட ஒருவரும் விழுந்து போனதே கிடையாது. மனிதர்களை சார்ந்து கொண்டவர்கள், உலகத்தை சார்ந்து கொண்டவர்கள் விழுந்தது உண்டு. ஆனால் பரலோகத்தின் தேவனை சார்ந்து கொண்டவர்கள் யாராயிருந்தாலும் கர்த்தர் அவர்களை தூக்கி தன்னுடைய கரங்களில் நிலைநிறுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆறாவதாக நாம் பார்த்தோம், வேதத்தை கை கொள்ள வேண்டும், கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ வேண்டும். நீங்கள் இந்த ஆறு காரியங்களை இந்த ஆண்டின் துவக்கத்திலிருந்து இப்பொழுதிலிருந்தே நீங்கள் இதை கை கொள்ளுவீர்கள் என்றால், அப்படிப்பட்ட ஒரு பிரதிஷ்டைக்குள்ளாக உங்களை நீங்கள் அர்ப்பணிப்பீர்கள் என்றால், நீங்கள் செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமாகும். நீங்கள் பலப்படும் மட்டும் உங்களுக்கு ஆச்சரியமான அனுகூலம் உண்டாகும். நீங்கள் செல்லுகிற இடமெல்லாம் அனுகூலம் உண்டாகும். ஹல்லேலூயா. மூன்று விதமான அனுகூலம் இல்லையா? நீங்க செய்ய நினைத்ததெல்லாம், நீங்கள் செய்ய மனதாய் இருந்ததெல்லாம் அனுகூலமாகும். இரண்டாவது, நீங்கள் பலப்படும் மட்டும், நீங்கள் மற்றவர்களை பலப்படுத்த மட்டும் ஆச்சரியமான அனுகூலம் உண்டாகும். இந்த வருஷத்தின் நிறைவில் முடிவில் சொல்லுவீங்க, இதெல்லாம் எப்படி எனக்கு கைகூடி வந்தது, எப்படி இதெல்லாம் அனுகூலமாச்சுன்னே தெரியல, எல்லாமே ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லத்தக்கிற அளவுக்கு கர்த்தர் நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு பெருகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. நீங்கள் எங்க போனாலும் அனுகூலமா இருக்கும். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
ஏனெனில் இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் சேர்ந்து இதை வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திற்கு நேராக உங்கள் வேதாகமத்தை திருப்புங்கள். 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம், பழைய ஏற்பாட்டின் பக்கம், புதிய ஏற்பாட்டின் பக்கத்தில் 244வது பக்கம். 2 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை நம்ம சேர்ந்து வாசிக்க போகிறோம். முதல் பகுதியை நம்ம சேர்ந்து வாசிக்க போகிறோம். இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டிலே பெரிதும் அனுகூலமுமான கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. எப்படிப்பட்ட கதவு? பெரியது. ஹalleluya. அப்ப கதவு பெருசா இருந்தா உள்ள வர்ற பொருட்களும், ஆமா, ஆமென், ஹalleluya. அப்ப இந்த ஆண்டில கர்த்தர் உங்களுடைய வாசல்களை விரிவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், உங்கள் கதவுகளை பெரிதாக்கி இருக்கிறார் என்று சொன்னால், அந்த கதவு உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய எல்லைகளுக்குள்ளே இந்த ஆண்டிலே பிரவேசிக்க போகிற ஆசீர்வாதங்கள் நீங்க உங்களுடைய நினைவை காட்டிலும் பெருசா இருக்க போகிறது. ஹalleluya. ஆகவே கர்த்தருடைய பெரிய ஆசீர்வாதங்களை, மகத்தான ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பதற்கு இப்பொழுதிலிருந்து ஆயத்தமா இருங்க. ஹalleluya, ஹalleluya. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய ஆண்டிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.